அவர்களுடைய மனைவியார் ஏனங்குடி நாகப்பட்டினம் எம் பாத்திமா ரேகானா முகந்திகர அவர்கள் நமக்கு உண்டதாக ஐந்து நிமிடம் உரையாற்றுங்க அந்த வந்து கொஞ்சம் வந்து வந்து பேசுங்க நீங்க பேசுறது ரொம்ப குறைவாக கேக்குது சரியா கேட்கல அதனால கரெக்டா மைக்கைக்கு நேரா வந்து சரியா பேசுங்க பேசுங்கல்லா கொஞ்சம் பக்கத்துல வச்சு பேசுங்க மைக்க கொஞ்சம் பக்கத்துல மைக்க கொஞ்சம் பக்கத்துல வந்துருங்க பேசுங்கல்ல ஐந்து நிமிடங்கள் தயவு செய்து ஆண்கள் கலையாம இந்த பா அந்த பயன் நிகழ்ச்சியை கேட்கும்படி தங்கள் அன்போடு கேட்டுக்கொள்றேன் கொள்றேன் அவங்களுக்காக வேண்டிதான் இந்த இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு அங்க கொஞ்சம் பொறுமை காத்து கொஞ்சம் கலையாம இந்த பயன் நிகழ்ச்சியை கேளுங்க சொல்றேன் பாத்திமா ரேஹாமா பேசுறேன் وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسلهم بالحق بصيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا ومنيرا أما بعد قال الله تعالى أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اقرأ باسم ربك الذي خلق صدق الله العليم وقال النبي صلى الله عليه وسلم அவர்கள் மீதும் வல்மார்கள் குறிப்பாக இல்லாவனுக்கு வந்திருக்கக்கூடிய வந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவரின் மீதும் நம் குடும்பத்தார்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவச்சமாக ஆமேன் அன்புள்ள அலுவலாக மின்னலடியார்களே தாய்மார்களே சகோதரிகளே உங்கள் அனைவருக்கும் கடல் வற்றினாலும் என் அன்புக்கடல் வற்றாத உள்ளம் என்னும் பள்ளத்தில் இருந்து எனது சலாத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன் அசலாம் வலைக்கும் இன்று நான் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு குடும்ப வாழ்வில் பெண்கள் பேண வேண்டிய அம்சங்கள் அவர்கள் முதல் முதலாக என்று ஆரம்பிக்கும் இரவசனத்தை பெற்று உடல் நடுங்கியவர்களாக பதை பதைப்புடன் ஜம்மிலூனி ஜம்மிலூனி எனக்கு போர்த்தி விடுங்கள் என்று கூறியவர்களாக வீட்டிற்குள் நுழைந்தவுடன் அன்னை கடித அழியல்லா வாங்க அவர்கள் உடனே தன் கணவரின் நிலையை கண்டு செயல்படுகிறார்கள் செயல்படுகிறார்கள்ட்டிவிடுகிறார்கள் அன்னாரை ஆறுதல் வார்த்தைகளை கொண்டு தேற்றியதை வரலாறு நமக்கு சுட்டிக்காட்டுகிறது வல்லாக அல்லாகவின் மீது சத்தியமாக அல்லாஹளை ஒருபொழுதும் கேவலப்படுத்திவிட மாட்டான் நாயகமே நீங்கள் ஏழைகளுக்கு உணவளிக்கிறீர்கள் அனாதைகளுக்கு ஆதரவு தருகிறீர்கள் விதவைகளுக்கு வாழ்வளிக்கிறீர்கள் என்று நதி அவர்களை தேற்றி அன்றைக்கு அதிகாரியல்லாக அவர்கள் குடும்ப வாழ்வில் பெண்கள் பேண வேண்டிய மிக முக்கிய அம்சங்களை நமக்கு கற்றுத் தருகிறார்கள் என்னது கணவன் கவலையுடன் இல்லத்தில் நுழைந்தால் மனைவி ஆறுதலான வார்த்தைகளை கணவரின் துன்பத்திற்கான மருந்தாக அமைந்திருக்க வேண்டும் ரவி அவர்களை பற்றி அன்னை ஆய்சார அவர்களிடம் கேட்டபோது குரான் அன்னாரின் குணம் குரானை போன்றதாகும் என்றார்கள் அதாவது குரானில் எவ்வாறு குறைகளே இல்லையோ கண்மணியின் குணத்தில் குறைகள் கிடையாது குரான் எவ்வாறு அல்லாஹ் அலங்கரிக்கப்பட்டதோ பாதுகாக்கப்பட்டதோ நாயகத்தை அல்லாஹையே அலங்கரிக்கிறான் பாதுகாக்கிறான் ஒரு தடவை பிறவியிலே தன்பார்வையத்து சகாபியான ஹஜரத் அப்துல்லாஹிமே மக்தும் அலி அல்லாஹ் அவர்கள் நபி அவர்களை காண வருகிறார்கள் அவர்கள் நின்று அந்த ஆயிஷா ரயில் எல்லா அவர்கள் பார்த்து உள்ளே செல்லுங்கள் ஆயிஷா என்று நபி அவர்கள் கூற அவர்தான் கண் பார்வை இல்லாதவராய நாயகமே என்று ஆயிஷா ரயில் எல்லா அவர்கள் கேட்ட பொழுது உங்களுக்கு கண் உள்ளதே ஆயிஷா உள்ளே செல்லுங்கள் என்று நபி அவர்கள் கூறினார்கள் இங்கு படைப்பிடங்களில் சிறந்தவரான கண்மணி நாயகத்தின் மனைவி கண் பார்வையற்ற அந்த தகாதையை பார்க்கவா போகிறார்கள் இல்லை மாதாக சந்தர்ப்பத்தில் பெண்களான நமக்கு நபி அவர்கள் ஒரு விஷயத்தை கட்டு தருகிறார்கள் ஒரு ஆண் எவ்வாறு ஒரு அந்நிய பெண்ணை பார்ப்பது கூடாதோ அதே போன்று ஒரு பெண்ணும் அந்நிய ஆணை பார்ப்பது கூடாது இஸ்லாம் ஒரு பெண்ணின் மூன்று நிலைகளை கண்ணியப்படுத்துகிறது ஒரு பெண் தாயாக இருந்தால் அவரின் காலடியில் சுமனத்தை வைக்கின்றது ஒரு பெண் மகளாக இருந்தால் பெண்ணிற்கு நல்ல நல்லொழுக்கத்தையும் போதித்து வளர்த்த தந்தைக்கு சுவனத்தில் நபியவர்களுடன் இரு விரல்கள் ஒட்டி இருப்பதை போன்று சங்கமித்து உயர்வு உயர்வை தருகிறது அன்புள்ள அல்லாஹ்னு நல்லடையார்களே ஒரு ஆண் தனது மனைவி குழந்தைகளுக்காக வருவாய் ஈட்ட முயற்சித்துக் கொண்டிருக்கும் சமயத்தில் ஒரு பெண் தனது குடும்பம் மேலும் தனது குழந்தைகளின் நல்லுக்கம் நற்கல்வி தொழுகை போன்றவற்றை உருவாக்கிட முயற்சிக்க வேண்டும் அன்னை ஆயிஷாவின் லஹோன் அவர்களின் சகோதரியான பதல் ராத் அஸ்மா அன்ல்லாஹோன் அவர்கள் தனது மகன் ஹஜ்ரத் அப்துல்லா இன்னும் ஜுபேர் அலி அல்லா அவர்களை மிக கண்டிப்புடனும் வயது மீறிய வேலை பலவையும் தந்து வகத்தினார்கள் அந்த அன்னையின் உறுதியான வளர்ப்பின் காரணத்தால் ஹஜ்ஜா ஜிபுனி யூசுடைய கொட்டுக்கொள்ளாட்சியில் மற்ற சகாபக்கள் எல்லாம் அமைதி காக்கும் சிறிதும் பணிந்து செல்லாத ஹஜ்ரத் அப்துல்லா இன்னும் ஜுபேர் அலி அல்லா ஹான்ஹா அவர்கள் ஹஜ்ஜா எதிராக போர் புரிந்தார்கள் வெற்றியும் கண்டார்கள் மீண்டும் ஹஜ்ஜா மசாவி கைப்பற்றிய சமயத்தில் அவர்களின் தலையை துண்டித்து மக்கா வீதியில் தொங்கவிட்டிருந்தான் அன்னை மகனின் உடலை பார்த்து அன்னையை அசுமா ரஜதா அவர்கள் மகனே அநீதிக்கு தலை தாக்காமல் எதிர்த்து நின்று உயிர் நீத்த முன்னை பெற்றதற்கு மகிழ்கிறேன் என்று கூறிய வார்த்தைகளை வரலாறு நமக்கு எடுத்து காட்டுகிறது அன்பான தாய்மார்களே சகோதரிகளே இப்படிப்பட்ட தாய்மார்களால் தான் நம்முற இசலாம் அடைந்து இருக்கிறது வந்திருக்கிறது இழக்க மாட்டோம் என்ற நிலையில் இருந்த இன்று இஸ்லாத்திற்காக எதையும் இழக்க மாட்டோம் எங்களது மனம் சொன்ன போக்கில் தான் வாழ்வோம் என்று மாறிவிட்டோம் குழந்தைகள் தொழுகையை தரவிட்டால் நாம் கேட்பதில்லை நம் பிள்ளைகள் ஒழுக்கம் இல்லாதவர்களாக நடந்து கொண்டால் நாம் கண்டுகொள்வதில்லை உலக அறிவை எல்லாம் பெற்றிருக்கும் இன்றைய வாலிபர்களுக்கும் வாலிப பெண்களுக்கும் பத்து சூறாக்கள் கூட மனலமில்லை அன்பானவர்களே நாம் நமது குடும்பங்களில் இஸ்லாம் கூறிய வழிமுறையை பின்பற்றுவதால் நாம் பாதுகாக்க நாம் இஸ்லாத்தை பாதுகாக்கவில்லை மாறாக நமது குடும்பம் பாதுகாக்கப்படும் ஒரு பெற்ற தாய் தந்தையை உதறிவிட்டு காவல் நிலையத்தில் காதலனுடன் அடைய தேடும் இஸ்லாமில் அவங்க இஸ்லாமிய வாலிப பெண்களின் அவல நிலைக்கு யார் காரணம் ஒரு தாய் தனது மகனை இஸ்லாத்தை போதித்திருந்தால் உண்மையான இஸ்லாமிய உணர்வை ஊட்டி வளர்த்திருந்தால் இந்த காவல் நிலைய வாசலில் கண்ணீரும் கம்பளியுமாக நின்று கதறி ஆளும் நிலை ஒருபோதும் ஏற்பட்டு இருக்காது ஆஹ் இஸ்லாம் பரிபூரணமானது அதை நடைமுறைப்படுத்துவதால் நாமும் நமது குடும்பமும் தான் பாதுகாக்கப்படுகிறோமே தவிர இஸ்லாமிய அன்பானவர்களே இன்று இஸ்லாமிய பெண்களின் மாபெரும் பாதுகாவலர்களை தங்களை நிலை நிறுத்தும் எத்தனையோ நபர்கள் இஸ்லாம் பெண்களை அடிமைப்படுத்துகிறது குர்காணிவதை பெண்களுக்கு நீங்கள் கட்டாயமாக்குகிறீர்கள் பெண்களுக்கு தலா கொடுப்பது தவறு இருக்கிறேன் என்று உறக்க பேசுவதை நாம் கேட்கிறோம் ஆனால் குஜராத்தில் பல்கீஸ் பாணி என்ற பெண் பதினோரு நபர்களால் சீரழிக்கப்பட்டு அந்த பெண் தனது மூன்று வயது குழந்தை சுவற்றி வீசி கொல்லப்பட்டு அந்த பெண் தனது உயிரை பாதுகாத்து நீதிமன்ற வாசலில் போராடி எவ்வளவோ முயற்சித்தும் அந்த பெண்ணை சீரழித்த பதினோரு நபர்களை விடுதலை செய்தவர்கள் இன்றைய இஸ்லாமிய பெண்களின் பாதுகாவலர்களை தங்களை முன்னிலைப்படுத்தி நிறைந்தார் பெண் இஸ்லாமிய பெண்கள் குர்கா பருதா அணிவது மட்டும்தான் அவர்களுக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது மார்வாடி பெண்கள் தங்கள் தலைகளை மறைக்கின்றனர் இந்திய பல வம்சாவளியை சார்ந்த பல பெண்களும் தங்கள் தலைகளை முகங்களை மறைக்கும் நடைமுறை மீண்டும் உண்டு இறுதியாக பருதாந்தின் விஷயத்தில் ஜனநாயக ரீதியான ஒரு கருத்தை சொல்லி எனது உரையை நிறைவு செய்கின்றேன் ஆடு என்பது அவரவர்களின் சுதந்திரம் சம்பந்தம் சம்பந்தப்பட்டது ஒரு பெண்ணிற்கு ஆடையை குறைப்பதற்கு எவ்வாறு சுதந்திரம் இருக்கிறதோ அதே போன்று தனது உடல் முழுவதும் ஆடையால் மறைப்பதற்கு சுதந்திரம் உண்டு என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் உலகம் இன்றுதான் பெண்களுக்கு வாரிசுரிமை என்று பேசுகிறது அதனை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக கண்மணி நாயகம் செல்லெல்லாம் அவர்கள் எங்களுக்கு பெற்றுத் தந்துள்ளார்கள் உலகம் இன்றுதான் பெண்களின் கல்வியை பற்றி பேசுகிறது ஆனால் அன்னை ஆயிஷா அவர்கள் ஐயாயிரத்திற்கு மேற்பட்ட ஹதீஸ் வரை அறிவித்து இஸ்லாமிய வரலாற்றில் நீங்காத கல்வி புக்துகிறமாய் திகழ்கிறார்கள் உலகம் நீங்களும் பெண்களிடமிருந்து வரதட்சணை என்ற கேவலமான பரபரப்பை நிகழ்த்தி கொண்டேதான் இருக்கிறது ஆனால் இஸ்லாம் ஒரு பெண்ணிற்கு மகி கொடுத்து திருமணம் செய்வதை போதிப்பதுடன் வரதட்சணை மாபெரும் பாவம் என்று கூறுகிறது அன்பானவர்களே நாம் நலமுடன் வாழ செய்ய வேண்டியது ஒன்றை ஒட்டும் மட்டும்தான் அல்லாஹும் அவனது ரசூலும் நமக்கு காட்டிய வழியில் அடிப்பிரலாமல் நடப்பது மட்டும்தான் அப்படி அப்படிப்பட்ட அற்புதமான வாழ்வை வல்ல ரஹ்மான் அல்லாஹ் நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் என்றென்றும் வழங்கிடுவானாக ஆமீன் வாஹிரது வானானில் ஹம்துலில்லாஹி வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு முபல்லிகா கோர்ஸினுடைய அட்மிஷன் ஆரம்பமாக இருக்கிறது முபல்லிகா கோர்ஸ்ல தாங்க என்னெல்லாம் கற்றுக்கொள்வீங்க ஸ்கிரீன்ல வரும் பாருங்க ஃபிக்ஹுல் முயஸர் அத்ருஸுல் லுகத்துல் அரபியா தர்ஜுமத்துல் குர்ஆன் முஃபீது தாலிபின் உருது கா காஇதா தாலீமுல் இஸ்லாம் அவாமில் மீசான் ஜாது தாலிபின் قصص நபியின் ஹிதாயத்து சிபியான் ஃபி தஜ்வில் குர்ஆன் இந்த முபலிகா கோர்ஸில் பதினைந்து வயது பூர்த்தியாக இருக்கணும் தங்களுக்கு மேலும் குரான் தாங்கள் பார்த்து ஓதுவதற்கு தெரிந்திருக்கணும் தஜ்வீதோட ஓதணுங்கிற அவசியம் இல்லை தாங்கள் பார்த்து குரான் தெரிந்திருக்கணும் ஜூம் மீட்டிங்கின் மூலமாக இந்த கிளாஸுகள் நடைபெறும் முழுக்க முழுக்க இது பர்தாவின் அடிப்படையில் நடைபெறும் இன்றிலிருந்து ஜனவரி இரண்டாம் தேதி வரை இன்ஷால்லா அட்மிஷன் நடைபெறும் மூன்றாம் தேதியிலிருந்து இன்ஷால்லா தங்களுக்கு பாடங்கள் ஆரம்பமாயிரும் அதற்கு பிறகு முபல்லிகாவினுடைய அட்மிஷன் அடுத்த வருஷம் இன்ஷால்லா ஜனவரி மாதத்தில் நடைபெறும் இந்த முபல்லிகா கோர்ஸில் தாங்கள் சேர விரும்புனீங்கன்னு சொன்னால் கீழ் வரக்கூடிய இந்த நம்பருக்கு முபல்லிகா என்று மட்டும் தாங்கள் வாட்ஸ்அப் செய்தா போதுமானது தங்களுக்கு விவரங்கள் அனுப்பி வைக்கப்படும் அல்லா சுபானுத்லா சாதியா கல்வி குழுமத்தினுடைய அனைத்து முயற்சிகளையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக மறுமையினுடைய நால்வரை இந்த கல்வி தொடர்ந்து பயணிப்பதற்கு அல்லாஹ் கபுல் செய்துள் புரிவானாக ஐ மீன் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வரக்கா